கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். அநேக சாதனையாளர்கள் உச்சத்தை தொட்ட பின்பு ஒன்றுமில்லை, அதன் பிறகு வெறுமைதான் இருக்கிறது என்று சொல்லுகின்றார்கள். போரிஸ் பெக்கர் என்ற ஒரு பிரபல டென்னிஸ் வீரர், 2 முறை விம்பிள்டன் போட்டிகளிலே வென்றவர். அவர் சொல்லுகின்றார், எனக்கு அடிக்கடி வாழ்க்கை போர் அடித்து விடுகிறது, இதற்கு மேல் என்ன இருக்கிறது, எல்லாரையும் என்னால் திருப்திப்படுத்த முடியவில்லை, எனவே தற்கொலை செய்து கொள் என்று ஒரு ஆவி எனக்குள்ளே ஏவிக்கொண்டே இருக்கிறது என்று சொல்லுகின்றார். ஜான் ஹிக்கின்ஸ் என்ற ஒரு பிரபல எழுத்தாளர், எல்லாரும் உச்சியை தொட வேண்டும், அவரவர் ஃபீல்டிலே சாதனை செய்ய வேண்டும், நாம் தான் எல்லாரையும் விட வெற்றியாளராக விளங்க வேண்டும் என்று விரும்பி அதற்காக போராடுகிறோம். ஆனால் உச்சத்தை அடைந்த பின்பு அங்கே ஒன்றுமே இல்லை, வெறுமைதான் இருக்கிறது என்பதை கண்டுகொள்கிறோம். நாம் உச்சத்துக்கு அப்பால் வேறு சாதிப்பதற்கு அந்தந்த ஃபீல்டிலே ஒன்றுமில்லை. சாதாரண மனிதனுடைய வாழ்க்கையை ஒப்பிட்டு பார்க்கும்போது சாதனையாளர்களுக்கு ஒரு சந்தோஷமான வாழ்வு அமைவதில்லையே என்று நான் நினைத்திருக்கிறேன் என்று சொல்லுகின்றார். 10 ஆண்டுகள் ஒரு பிரபல நாட்டின் ஜனாதிபதியாக இருந்துவிட்டு பணிக்காலம் முடிந்து ஓய்வு பெறும்போது ஒருவர் சொல்லுகின்றார், 10 ஆண்டுகள் உலகின் உச்ச நிலையை நான் அடைந்ததாக உணர்ந்தேன். ஆனால் அதன் பிறகு நான் விரும்பாவிட்டாலும் இறங்கித்தானே ஆக வேண்டும். அதை நினைக்கும் போது வருத்தமாக இருக்கிறது. ஓய்வு பெற்ற எத்தனையோ பேரில் நானும் ஒருவனாகி விடுகிறேன். எனவே உச்சம் என்பது எப்பொழுதும் சந்தோஷம் தராது என்று சொல்லுகின்றார். ஆம், ஒவ்வொரு ஃபீல்டிலும் ஒவ்வொரு விளையாட்டிலும் ஒவ்வொரு தொழிலிலும் உச்சத்தை அடைய வேண்டும் என்பதற்காக மக்கள் பிரயாசப்படுகிறார்கள். ஆனால் உச்சத்தை அடைந்த பின்பு அதன் பிறகு ஒன்றுமில்லை, இனி கீழே இறங்கித்தானே ஆக வேண்டும் என்று வருத்தப்படுகிறார்கள். ஆனால் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை அறிகிற அறிவில் மட்டும் வளர்ந்து கொண்டே போகலாம். பூமிக்குரியவைகள் எல்லாம் உச்சத்தை அடைந்த பிறகு வெறுமையை காட்டுகின்றன. ஆனால் தேவகுமாரனை அறிகிற அறிவிலே வளர்ந்து கொண்டே போகும்போது அவருக்கு ஒப்பாய் இருப்போம் என்று பரிசுத்த யோவான் குறிப்பிடுகிறார். 1 பேதுரு 1:24-25, மாம்சமெல்லாம் புல்லை போலவும் மனுஷனுடைய மகிமையெல்லாம் புல்லின் பூவை போலவும் இருக்கிறது. புல் உலர்ந்தது, அதன் பூவும் உதிர்ந்தது, கர்த்தருடைய வசனமோ என்றென்றைக்கும் நிலைத்திருக்கும். உங்களுக்கு சுவிசேஷமாய் அறிவிக்கப்பட்டு வருகிற வசனம் இதுவே. 2 பேதுரு 3:18, நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கும் மகிமை உண்டாவதாக. ஆமேன். நாம் கடவுளை அறிந்து கொள்ளும் அறிவிலே எல்லையே இல்லை. அவரோடு சஞ்சரித்துக் கொண்டிருந்த மனுஷர்களை குறித்து வேதாகமத்திலே வாசிக்கின்றோம். அனுதினமும் அவருடைய வசனங்களை தியானித்து அவரை குறித்து அறிகிற அறிவிலே நாம் அதிகம் அதிகமாக வளரும் போது உச்சம் என்ற ஒன்று கிடையாது. தேவன் ஒருவரே உச்சத்தில் இருக்கிறார். அவரே மகிமைக்கு பாத்திரர். நாம் அவருடைய ஊழியக்காரர்களாக இருக்கிறோம் என்ற சந்தோஷத்தோடு நாம் ஒரு நிறைவை பெற்றுக் கொள்கின்றோம். கர்த்தர் தமது பிரசன்னத்தினாலும் தமது கிருபையினாலும் தம்முடையவர்களை திருப்தியாக்குகிறார். அவர்களுக்கு வெறுமையான உணர்வு இல்லை. நாம் எல்லாவற்றையும் பெற்றுக்கொண்டோம், அவருக்குள் இருக்கிறோம் என்ற சந்தோஷம்தான் அவர்களுக்கு இருக்கிறது. அப்படிப்பட்ட சிந்தனைகளோடு வாழ கர்த்தர் தாமே இந்த நாளிலும் நமக்கு கிருபை தருவாராக. ஆமேன்.